வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் அட்வொகேட் பிரியதர்ஷினி இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
divya, கார்த்தி, அவங்க பேர் சித்ரா, இவங்கெல்லாம் யூடியூப்ல ஒரு மாதிரி வல்கரான வீடியோஸ் போட்டு நிறைய சர்ச்சைகள் இருந்தது. தொடர்ச்சியாக அவங்க மேலே கேசஸ்லாம் இருந்தது. அப்புறம் ரீசெண்டாக வந்து சின்ன குழந்தைங்களை வச்சு பாலியல் தொழில் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வந்து அவங்க மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்க. குண்டாஸ் போடுற அளவுக்கு என்ன நடந்தது?
இந்த இன்சிடென்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப வருஷமாவே நடந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த நேம் ஆஃப் இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் டிக்டாக்ல இருந்த கும்பல் இவங்க எல்லாமே.
Okay okay okay.
ஓகே, TikTok ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேன் பண்ணதுக்கு அப்புறம், ஏன்னா கலாச்சார சீர்கேடு இருக்கு, அப்புறம் நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது அதனால அப்படின்னு பேன் பண்ணாங்க. பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே அந்த கும்பல் எல்லாம் இன்ஸ்டா பக்கமும் யூடியூப் பக்கமும் வர்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
YouTube ஆ
ஒண்ணு. ரெண்டாவது, இதுல அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக கூண்டாஸ் போடப்பட்டதுல வந்து 4 பேர் வந்து இப்போ இதுல வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அதாவது ஜனவரி 29 ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீஸால் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அதுல accused 1 Divya, accused 2 A2 Karthi, A3 Chitra, A4 Anand, இவங்க 4 பேர் தான் லிஸ்ட் அவுட் பண்ணி அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க.
okay
சரி, இது எதனால இந்த அரெஸ்ட் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சித்ரா வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த நேம் ஆஃப் ட்ரஸ்ட்னு சொல்லி மக்கள் பார்வை trust and charitable trust and education இதுன்ற மாதிரி அப்படி ஒரு ட்ரஸ்ட் மாதிரி கொண்டு வந்துட்டு அவங்க வந்துட்டு லைக் வச்சுட்டு யூடியூப்ல வச்சு போயிட்டு குழந்தைங்களை போட்டோ எடுத்து போடுறது, வீடியோ எடுத்து போடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது அங்க.
okay okay okay. ஓ, தொண்டு நிறுவனம் அந்த மாதிரி. ஓகே ஓகே.
ஒண்ணு. சரி, இதை வச்சு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சு பாலியல் தொழிலில் ஈடுபடுறாங்க. இந்த மாதிரி திவ்யாவும் கார்த்தி, இன்னும் சில பேர் பேர் சொல்லியிருந்தாங்க, ரவுடி பேபி சூர்யா, சிக்கந்தர், அப்புறம் இன்னும் சில பேர் பேர் தேவையில்லாம உதயா சுமதி அவங்கள உள்ள இழுத்துருந்தாங்க.
கார்த்தி.
இந்த மாதிரி அவங்களும் போய் அதுக்கு பதில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க மதுரையில கமிஷனர் ஆஃபீஸ்ல.
ஆமா, இப்போ கூட சூர்யா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதை okay okay okay
சூர்யா அது வேற இன்சிடென்ட் டோட்டலா. பட் இது சம்பந்தமா சுமதி, உதயா சுமதி அவங்க வந்துட்டு இவங்க பேர்ல போயிட்டு இந்த மாதிரி அவதூறு பரப்புறாங்க தேவையில்லாம அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க.
okay okay.
Maybe இவங்க என்ன நினைச்சாங்க போல, மத்தவங்க எல்லாருக்கும் சேஃபா குழி தோண்டிட்டு உள்ள தள்ளிட்டு நம்ம ஜாலியா இருந்துடலாம்னு நினைச்சாங்க போல. பட் அதுல அவங்களே விழுந்துட்டாங்க.
ம்.
ஏன்னா இதன் பேரில் ஃபர்ஸ்ட் வந்து divya இவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணது ஒரு பக்கம். அரெஸ்ட் பண்ணும்போது தான் முழு விவரமே நம்ம அங்கே தெரிய வந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த சித்ரா தான் இந்த மாதிரி கார்த்திக் கிட்ட சொல்லி கம்ப்ளீட்டா இந்த மாதிரி பசங்களை வந்துட்டு காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து ரெடி பண்ணி திவ்யாவை மாட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணதா ஒரு விஷயமும் அங்கே வந்தது. ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, அதுக்காக divya ரொம்ப இன்னசென்ட், ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ்லாம் இந்த இடத்துல எடுக்கவே முடியாது. ஓகே, ஏன்னா அவங்களும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்மளால சில வீடியோஸும் அதில் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இவங்க எல்லாம் கூட்டு சதி சேர்ந்து தான் பண்ண ஒரு விஷயம் ஒண்ணு.
ஆமா.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவங்க இந்த இடத்துல divya பேசின ஒரு ஆடியோஸே நம்மளால கேட்க முடிஞ்சுது யூடியூப்ஸ்ல. என்னன்னா, நான் தான் ஒரு நடிகை, தான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டரு, ஓகே, அப்ப பிட்டுப்படத்தில் நடிக்கிறவங்க இப்ப கேள்வி கேட்க மாட்டீங்களா, எங்களையும் கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. ஆ ஆ.
இன்னொன்னு, மக்கள் பாக்குறாங்கல்ல, சரி, இதுதான் இங்க திரும்ப ஒரு மக்கள்ன்ற ஒரு விஷயம். இப்போ திரும்ப திரும்ப இந்த மாதிரி கண்டென்ட் வருதுங்க, இந்த மாதிரி வீடியோஸ் வருதுங்க, நம்ம முகம் சுளிச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், லைக் பண்றோம், சப்ஸ்கிரைப் பண்றோம், எல்லாத்தையும் அதில் வர நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஆன் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கிறோம். அதுதான் அந்த இடத்துல divya கேட்ட விஷயமா இருந்தது. அந்த இடத்துல என்னன்னா, மக்கள் பாக்குறாங்க, அவங்க தான் எனக்கு காசு தராங்க. ஏன்னா divya எப்பவுமே சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, எனக்கு இந்த சேனல்ல இருந்து 60,000 வருது, 60,000 வருது, 1 லட்சம் வருது, நான் ஜாலியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஸோ இங்க மக்கள் பாக்குறாங்க, மக்கள் பணம் கொடுக்கறதுனால தான் நான் திரும்ப திரும்ப அந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். இப்போ மக்கள் பாக்குறத ஸ்டாப் பண்ணிட்டு அவங்களுக்கு எங்க இருந்து பணம் வரும்?
ம்.
ஆட்டோமேட்டிக்கா இந்த பிளாட்ஃபார்ம் விட்டு அவங்க வெளில போயிடுவாங்கல்ல. ஏன்னா சொசைட்டி மக்கள் நம்மளே என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி வீடியோஸ் வரக்கூடாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகணும், இந்த மாதிரி விஷயம் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் நம்ம கொஞ்சம் சைடு இருந்து இனிஷியேட்டிவ் எடுத்து நம்ம அந்த விஷயத்த பண்ணலாம் இல்லையா? ஸோ அது இங்க பண்றது இல்ல.
நிச்சயமா. ஆக்சுவலா அவங்க சொல்றது தான். நான் வீடியோ போடுறேன் தப்பு, ஓகே. அப்ப எனக்கு எப்படி வியூஸ் இவ்வளோ வருது? அப்ப அவ்வளோ பேர் அங்க பாக்குறாங்கல்ல.
எக்ஸாக்ட்லி, அதுதான் விஷயம்.
அதத்தான் அவங்க சொல்றாங்க.
ஒரு நல்ல கருத்தை நீங்க கொண்டு போய் சேர்க்க முடியுமா? அவ்வளோ ஜஸ்ட் லைக் that கண்டிப்பா கொண்டு போய் சேர்க்க முடியாது.
இல்ல, எனக்கு சீரியஸா அந்த சொல்றதுக்கே சிரிப்பா இருக்கு. சன்னி லியோன்னு இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு இன்டர்வியூல சொல்றாங்க, நான் வந்து அந்த இண்டஸ்ட்ரியை விட்டு, பான் இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியில வந்து நான் வந்து இப்போ ஆக்ட்ரஸ் ஆயிட்டேன். இப்போ வந்து நீ அப்படிப்பட்டவ தானே, இப்போ என்ன நீ வந்து ரொம்ப மினுக்குற அப்படி இப்படின்னு கேட்டோன்னே சன்னி அது சொல்லுது, நான் அந்த இண்டஸ்ட்ரியில தான்டா இருந்தேன், ஓகேடா, அங்க உனக்கு என்னடா வேலை, நீ தானே அங்க வந்து பார்த்த, அப்ப அங்கேயும் பார்ப்ப, இங்கேயும் வந்து நீ அவதானடின்னு நீ கேட்ப, உனக்கு என்ன அங்க வேலைன்னு கேக்குது.
ஆமா, அது எக்ஸாக்ட்லி.
ஸோ லைக் இவங்களை நான் அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டைஸ்டா நான் சொல்ல வரல, ஆனா இவங்க வீடியோ போட்டு இவங்க அதை பாக்குறாங்கல்ல,
சி, அதுதான் கரெக்ட். ஆமா, பாக்குறாங்க ஒண்ணு. இன்னொன்னு வந்து அதனால அது ஒரு ஸ்டாண்ட் பாயிண்டாவும் இந்த இடத்துல எடுக்க முடியாது. அது வந்து ஒரு personal, see as a person, as influencer வந்து அவங்களுக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும்.
அதான் நான் சொல்றேன், இருக்கணும்.
அதை செய்யும் அவங்க தவறிட்டாங்க. மக்களும் இந்த இடத்துல அதை பண்ணக்கூடாது. ஏன்னா இப்ப மக்கள் திரும்ப திரும்ப நம்ம FBI, Federal Bureau of Investigation வந்து ஒரு 5 விஷயத்தை ஆன்லைன்ல சர்ச் பண்றதுக்கு தடை பண்ணும் போதே எல்லாருமே கேட்ட விஷயம், நீங்க ஏன் அப்லோட் பண்ற அளவுக்கு லா கொண்டு வரீங்க? ஐ மீன் ஏன் அந்த அளவுக்கு வீக்கா இருக்கு, அதை ஸ்டாப் பண்ணுங்கன்ற மாதிரி தான் இங்க வந்தது.
எதுக்கு ஃப்ரீயா விட்டுருக்கீங்க அப்படின்னு கேக்குறேன்.
சி, ஒரு நாங்க பார்க்க மாட்டோம் யாருமே. இப்ப எப்படி இருக்கு சொசைட்டி அப்படின்னா பிளேமை ஷிஃப்ட் பண்றதுல தான் ரெடியா இருக்கும்.
ஆமா.
அவங்க பிளேம் அவங்க ரெடி அக்செப்ட் பண்ணிக்க ரெடியா இல்ல. அப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அங்க ரியலைசிங் ஃபேக்டர் வர, அதுக்கப்புறம் விஷயங்கள் திருந்தும் இல்லையா? Because change should start from வித்தின்ன்ற concept எனக்கு யாருமே நம்ம எடுத்துக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா இங்கேயும் அவங்க அதான் சொல்றாங்க. இங்க உங்க பிசினஸ் பிளான் வேற சொல்லுவாங்க பாருங்க divya, அந்த ஆடியோல இருக்கும்.
ஓகே.
நாங்க வந்துட்டு இந்த பான் சைட்ஸ் வாட்ஸ்அப்ல எல்லாம் வீடியோ சர்க்குலேட் பண்ணும்போது கம்மியா வருது, ஐ மீன் Income revenue கம்மியா வருது, அதனால நாங்களே ஒரு சைட் ஓபன் பண்ணலாம் நாங்க பிளான் பண்ணி வச்சிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி போகுது.
ஓ ஓ okay. Income revenue. ஆ. ஓ
ஸோ அதன் பேஸில் அதுக்கப்புறம் எல்லாருமே கூட்டு கலவாணிங்க தான் இது வந்து சித்ரா தான் இந்த வேலைகள்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. ஸோ அதன் பெயரில் 4 பேர் வந்து இங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டு ஃபர்ஸ்ட் இங்க என்ன சொல்லப்படுதுன்னா A1, A2, A4, அதாவது divya, கார்த்தி, அந்த ஆனந்த், இவங்க 3 பேர் வந்து ஃபர்ஸ்ட் பெயில் போடுறாங்க.
ஓகே.
பிப்ரவரி 10, 15ஆம் தேதி பெயில் ரிஜெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இவங்க அதுக்கு முன்னாடியே இந்த இவங்க இருக்காங்க இல்லையா, சித்ரா மட்டும் A3, அவங்க பிப்ரவரி 7 பெயில் அப்ளை பண்றாங்க, பெயில் ரிஜெக்ட் ஆகுது. இப்படியே வந்துட்டு ரிஜெக்ட் ஆயிட்டு இருக்க ஒரு விஷயம். ஏன்னா போடப்பட்ட செக்ஷன்ஸ் எல்லாமே போக்சோ கீழே போடப்பட்ட செக்ஷன்ஸா இருக்கு இந்த இடத்துல.
எல்லாமே குழந்தைங்க.
ஓகே, குழந்தைங்க.
ம்.
ஓகே, சி குழந்தைங்களை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து ஒரு செக்ஸ் கிட்டத்தட்ட ப்ராஸ்டியூஷனுக்காக ஈடுபடுத்துறதும், ஒரு கே செக்ஸ் அந்த மாதிரி இல்லை வேற எதுக்கும் ஈடுபடுறது, சைல்டு டிராஃபிக்கிங் தானே.
ஓ.
குழந்தைங்களை வந்துட்டு கூட்டிட்டு வந்து மனசு பார்த்து இல்லை கடத்தி கூட்டிட்டு வந்து ஒரு விஷயத்துக்கு ஈடுபடுத்துற ஒரு விஷயம் தான். ஏன்னா போட்டிருக்க செக்ஷன்ஸ் எல்லாமே இங்க நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் போடப்பட்டிருக்கு. ஏன்னா போக்சோல பாத்தீங்க அப்படின்னா section 7, section 8, 16, 17, 14 clause 1, 15 clause 2 இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே போடப்பட்டிருக்கு. பனிஷ்மெண்ட்ஸுமே இங்க சிவியர் தான். நான் போக்சோ, கூண்டாஸு இதெல்லாம் போனோம் அப்படின்னாலுமே பெயில் கிடைக்கிறது அவ்வளோ ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஒரு வருஷம் வரைக்கும் கூட சான்ஸ் இல்லை. சில ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் வச்சு 8 மாசமோ 10 மாசமோ அது வேரி ஆகும். பட் ஜஸ்ட் லைக் that உடனே பெயில் கிடைச்சிருமா அப்படின்னா அந்த இடத்துல வந்து பெயில் கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா இங்க வந்து செக்ஷன் 7, 8 என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க செக்ஷன் 7 வந்து என்னன்னா செக்ஷுவல் இன்டென்ட் ஆர் அசால்ட். என்னன்னா ஒரு குழந்தை இருக்காங்க. அது இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும். போக்சோ அப்படிங்கிறது வந்து not only for a female child, male சைல்டுக்கும் இங்க இருக்கு.
Female, male child இருக்கும்.
அதுதான் போக்சோ. ஏன்னா இங்கேயும் இருக்கு. அது வந்து போக்சோனால எல்லாம் எப்படி நினைச்சுக்கிறாங்கன்னா ஃபீமேல் சைல்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போயிறாங்க. 18 வயசு கீழே இருக்க ஆண் குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளா இருந்தாலும் சரி. ஓகே, அதான் செக்ஷன் 7 என்ன சொல்றாங்க அப்படின்னா, like touching private part. Okay, penetration இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது.
ம். Okay
skin to skin contact இருக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது.
Okay.
Just touching private part அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் that is also a crime அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த இடத்துல. அது ஒரு ப்ளீயா எடுக்க முடியாதுன்றாங்க. ஆமா, இதானங்க பண்ண, நான் அப்படி ஒன்றும் பண்ணலையேங்க, நான் என்ன பெனிட்ரேட்டா பண்ண, இதானங்க பண்ண, ஜஸ்ட் டச் தானே பண்ண அப்படின்றதெல்லாம் எடுக்க முடியாது.
ம் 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 ம்.
ஏன்னா செக்ஷுவல் நம்ம கைண்ட் ஆஃப் போகும்போது ஹராஸ்மெண்ட், அபியூஸ், அசால்ட் அந்த மாதிரிலாம் நம்ம போகும்போது நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு பெண் இருந்தாலும் வந்துட்டு ஒரு நான் காமனா சொல்றேன், அடல்ட் ஸ்டேஜ்ல ஒரு கன்சென்ட் இல்லாம அவங்கள ஒரு 2 நிமிஷம் பார்த்தாலே தப்புன்னும் போது எப்படி டச், அதான் குட் டச் பேட் டச்ன்ற கான்செப்ட்ஸ்லாம் இங்க இருக்கு இல்லையா.
ஓகே. ம் ம்.
ஸோ இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் பார்த்தோம்னா 7 years to 10 years punishment. இது வந்து செக்ஷன் 7 ஆஃப் போக்சோ ஆக்ட் சொல்ற ஒரு விஷயம்.
ஓகே. இந்த ஒரு செக்ஷனுக்கே உங்களுக்கு வந்து 7 to 8 வருஷம் போகுது.
8 வருஷம், 7 to 10. ஓகேங்களா?
Okay okay
அடுத்தது செக்ஷன் 8. செக்ஷன் 8 இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, that is like sexual assault related to குழந்தைங்களுக்கு.
okay okay.
ஓகே, இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. இங்க 3 years to 5 years punishment. இது ரெண்டு செக்ஷன்.
ம் ம்.
மூணாவது செக்ஷன் இங்க என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னா செக்ஷன் 14 கிளாஸ் 1. இந்த 14 கிளாஸ் 1 என்ன சொல்லுது அப்படின்னா, using child for like pornographic offences.
Okay okay okay
Okay, ஏன்னா போனோகிராஃபிக் வீடியோஸ் இருக்கு இல்லையா, அதுக்காக தானே இவங்க வந்து எடுத்திருக்காங்களே வீடியோஸ். அந்த வீடியோஸ் தான் சர்க்குலேட் வாட்ஸ்அப்ல இருந்ததாகவும் சொல்றாங்க. அது ரிலேட்டடா நிறைய வீடியோஸும் இங்க இருந்ததா சொல்றாங்க இல்லையா. ஸோ இதுக்கு நீங்க வந்து பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 5 years to 7 years or fine or both. இது ஒரு செக்ஷன். அடுத்தது section 15 clause 2 of POCSO act. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, anyone like who stores or possess, அந்த போனோகிராஃபிக் வீடியோ எடுக்கிறாங்கல்ல, அந்த போன்ல ஸ்டோரேஜ் வச்சிருந்தாலோ இல்ல அதோட ஓனர்ஷிப்போ, இல்ல ஓனர்ஷிப்னா நான் வீடியோ எடுத்தாதான் கிடையாது, அந்த வீடியோ வச்சிருந்தாலே which means possession, N phone அந்த வீடியோ இருக்குனாலே அது தப்பு தான்.
ஓகே. அத வந்து யாரு வச்சிருந்தாலும். ஓகே ஓகே.
ஓகே, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ம்
இதுக்கு வந்துட்டு punishment 3 years fine or both. Okay, அடுத்தது செக்ஷன் 16 and 17. 16 என்ன அப்படின்னா அபேட்மெண்ட் ஆஃப் அஃபென்ஸ். இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயம் இப்போ இந்த ரிலேட்டட் டு இந்த விஷயம் இருக்குல்ல, குழந்தைங்களுக்கு அகேன்ஸ்டா செக்ஷுவல் ரிலேட்டடான விஷயம், அது வந்து இன்ஸ்டிகேட் பண்ணாலோ கான்ஸ்பயர் பண்ணாலோ இன்டென்ஷனலி பண்ணாலோ எது பண்ணாலும் தப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இன்ஸ்டிகேட் அப்படின்னா அதை செய்ய தூண்டுறதுக்கான விஷயம், இன்டென்ஷனோட தானே பண்றாங்க.
ம் ம் ம்.
அது கான்ஸ்பிரசினா கூட்டா சேர்ந்து ஒரு விஷயம் பண்றாங்க.
கூட்டா சேர்ந்து கள்ள சதி பண்ற மாதிரி.
ஓகே, அதுக்கான பனிஷ்மெண்ட் தான் செக்ஷன் 17 சொல்லுது.
ஓகே.
செக்ஷன் 17 என்ன சொல்லுது அப்படின்னா, அது எந்த லெவல்ல இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
ம் ம்.
ஓகே, அந்த ஒரு குழந்தைய அவங்க பண்ற விஷயம் பிசிக்கல் ஹராஸ்மெண்ட் இருக்கா, இல்ல மென்டல் ஹராஸ்மெண்ட் மட்டும் இருக்கா, இல்ல த்ரெட்டன் பண்ணி ஒரு குழந்தைய பண்ண வைக்கிற விஷயம் இருக்கா, இல்ல ரெண்டுமே இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து punishment minimum to maximum severity of punishment வரும் இதுல.
ஓகே. ம் ம் ம்.
இதுதான் போக்சோ ஆக்ட் சொல்லுது. ஓகேவா? ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பெயில் கிடைக்கல. நான் சொன்ன மாதிரி பெயில் வந்து அவ்வளவு ஈஸியா வந்து கிடைக்காது,
ஓகே ஓகே. இந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்களா இருக்க போக பெயில் கிடைக்கல.
பெயில் கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு NDPS ஆகட்டும், கூண்டாஸ் ஆகட்டும், அதாவது narcotics drugs and psychotropic substances அது ஆகட்டும், இல்லை வந்துட்டு சொன்ன மாதிரி கூண்டாஸ் ஆகட்டும், போக்ஸ் ஆகட்டும், அவ்வளோ சீக்கிரம் பெயில் கிடைக்காது.
ஓகே.
மற்றது சிலதெல்லாம் மேண்டேட்டரி பெயில் கான்செப்ட் இருக்கு நம்ம நார்மல்ல, அதுவே 30 days, 40, 50, 60, 90 days வரைக்குமே போகலாம். இதில் அவ்வளோ சீக்கிரம் பெயில் வாங்க முடியாது இந்த இடத்துல.
ம் ம் ம்.
ஓகே, அதுதான் விஷயம். ஸோ அதனால தான் இவங்களுக்கு வந்து பெயில் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்க விஷயமா நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஒண்ணு. அடுத்தது என்ன ஆச்சு அப்படின்னா, எஸ்பி விருதுநகர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க முன்னாடி கேஸ் ஹிஸ்டரிஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு கூண்டாஸும் இவங்க மேல போடலாம் அப்படின்னா குண்டர் சட்டம் பாய்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு நமக்கு ஒரு ஃபிளாஷா நம்ம எல்லாமே பார்த்திருப்போம்.
ஓகே. போடலாம் அப்படின்னு சொல்லி. ஓகே.
Which means see goondas is nothing but ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஹேபிச்சுவலா பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். ஏன் இதே அண்ணன் சிட்டி ஞானசேகரன் விஷயத்துல என்ன பண்ணாங்க, கூண்டாஸ் போடப்பட்டது இல்லையா?
ஓகே. குண்டாஸ்.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அது வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்டா இருக்கலாம், இல்ல ஒரு நேச்சர் ஆஃப் கொலையா இருக்கலாம், கொள்ளையா இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி அவங்க கூண்டாஸ் கீழே கொண்டு வரப்படுவாங்க. ஏன்னா இதுல சொன்னதே அவங்க போன்ல வந்து நூத்துக்கணக்கான வீடியோஸ் இருந்ததுன்னு தான் இங்க சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஓகே, ஏன்னா அவங்க திரும்ப வரைக்கும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க அது ரெடியாவே இல்லை. நான் என்ன தப்பு பண்ணாங்க அன்னைக்கு ஸ்டேஷன்ல வந்து அவங்க நின்னுட்டு கூட கேட்கப்பட்ட விஷயம் என்னவா இருக்குன்னா, நான் என்ன பண்ணேன், ரியலைஸ் பண்ற பாயிண்டே கிடையாது அந்த இடத்துல, கண்டிப்பா கிடையாது.
ம்ஹ்ஹ்ம். ஓகே. அந்த அந்த கில்ட் கூட இல்லல்ல. நம்ம சின்ன குழந்தைங்கள வச்சு இப்படிலாம் பண்ணோம். அந்த அந்த கில்ட் கூட இல்ல.
என்ன நீங்க வந்து சின்ன குழந்தைங்களா இருந்தாலும், நீ பணம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாலும் என்ன கூட்டிட்டு வந்தாலும் அது அங்கே அக்செப்ட் ஆக போறது கிடையாது. ஏன்னா நம்ம சின்ன குழந்தைங்க நம்ம ஏஜ் வைஸ் பிரிப்போம். 18 வயசு கீழன்றது காமனு.
18 வயசு காமன்.
பட் அந்த சைல்ட் லேபர் அந்த மாதிரி வரும்போது 14 வயசு அந்த மாதிரி சில கம்பல்சரி எஜுகேஷன்லாம் வரும்போது அந்த கான்செப்ட் வரும் நமக்கு அங்க.
14 ஆ.
பட் இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல டோலி கெப்பாக்ஸ் டோலி இன்கெப்பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த குழந்தைங்களுக்கு என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கக்கூடிய வயசு, capacity to understand, capacity not to understand சொல்லுவோம்.
புரிஞ்சுக்க தன்மை இருக்கா? இல்ல தன்மை
அதனால 8 வயசு, 8 to 12, 14, 18 அப்படின்னு நம்ம கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம்.
பிரிப்பாங்க. ஆஹா.
பட் அதுலயும் இருந்தாலும் சில குழந்தைங்க வந்து மென்டல் மெச்சூரிட்டி இல்லாம இருப்பாங்க, பிசிக்கல் மெச்சூரிட்டி இருந்தாலுமே. ஓகே, சில குழந்தைங்களுக்கு பிசிக்கல் மெச்சூரிட்டி அந்த அளவுக்கு இருக்காது, மென்டல் மெச்சூரிட்டி நல்லா இருக்கும். ஸோ இதுதான் அந்த மென்டல் மெச்சூரிட்டி அப்படிங்கிற ஸ்டேஜ் வரும்போது இந்த விஷயம் எல்லாமே வந்துட்டு நமக்கு இங்க ஒரு விஷயமா பெருசா கன்சிடர் பண்ணப்படும்.
ம்ஹ்ம்.
சரி, அப்படியே பார்த்தாலும் இப்ப நம்ம சொல்ற மாதிரிதான் ஏஜ் அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆனந்த் ராமன் 24 இயர்ஸ் தான் நம்ம சொன்னல A4 Srivilliputhur.
okay.
இந்த இடத்துல திவ்யாக்கு வந்து 31, கார்த்திக்கு 31, தஞ்சாவூர் ஈரோடு. சித்ரா தான் 55 இயர்ஸ் ஆக்சுவலி. ஏன்னா இங்க சித்ரா ஃபேமஸ் ஃபார் விகேஎஸ் மேட்ரிமோனி. இதுல அதுல இருந்து தான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஜேர்னி. அவங்க பொண்ணையே வச்சு அவங்க வந்துட்டு மேட்ரிமோனில நிறைய பேர் ஏமாத்துனதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுல இருந்து ஒரு டேர்ன் எடுத்து தான் அதுக்கப்புறம் அவங்களோட ஹிஸ்டரி எடுத்தனா தான் இல்ல அவங்க இதுல பண்ணியிருக்காங்க, அவங்க அதுல கிரைம்ல ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்க அதுக்கப்புறம் நமக்கு வெளியே வந்ததை பார்க்க முடிஞ்சது. பட் போக்சோ அப்படின்னும் போது அதுவே ரொம்ப லைக் டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம் தான் பெயில் வாங்குறது.
ம்ஹ்ம்.
கூண்டாஸ் அப்படின்னும் போது 12 மந்த்ஸ்க்கு அவ்வளோதான், லைஃப் அப்படியே உள்ள போக வேண்டியதுதான். உள்ள இருந்துட்டு லைக் அவங்களுக்கான என்கொயரிஸ் போகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய போக்சோ கேசஸும் நம்மளால அந்த அக்யூஸ்டு உள்ள இருந்து ட்ரையல் நடக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும்.
மேபி இதுக்கு இந்த கேஸ்க்கு பிறகு கூட கொஞ்சம் குறையலாம், குறையும்னு நம்ப வேண்டியது தான். இந்த மாரி வந்து <laughs>
சரி, அதுதான் நம்ம ஒரு வாட்டி எதிர்பார்க்கிறோம். அவங்க சொல்லுவாங்கல்ல, சட்டங்கள் வந்துட்டு இருக்க, தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் குற்றங்கள் குறையணும். தண்டனைகள் சட்டங்கள் ஆல்ரெடி கடுமையா தான் இருக்கு. பட் அதை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்ற மைண்ட் செட்ல தான் இருக்கு. நான் ரியலைஸ் பண்ணிட்டு வெளியே வரணும்னு எடுத்துக்கிறாங்களா, இல்ல வந்துட்டு நம்ம தான் ஆல்ரெடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டோமே, பாத்துக்கலாம், என்ன இப்போ ஆயிட போகுது, ஜெயில் தானே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் இங்க தெரியல. சொல்லுவாங்கல்ல, ஜஸ்ட் லைக் that ஒரு வெக்கேஷனுக்கு போயிட்டு வர மாதிரி நிறைய பேர் ஜெயில இருக்கவங்கள வெளில வர்றதுக்கு இப்போ யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க.
ஆமா. உள்ள
நீங்க இந்த நிறைய A plus category rowdies எல்லாம் நீங்க மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளில வந்தா தான் ஆபத்து இருக்கு, அது நான் சேஃபா ஜெயில இருந்துட்டு போறேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் இது அந்த இடத்துல இருக்கு.
ஓ! ஓகே. ஆமா, சாப்பாடு கிடைச்சிருது உள்ள நல்லா சேஃபா.
வேற என்ன வேணும்? சொகுசா ஜாலியா ஹேபிச்சுவல் அஃபெண்டர் அப்படி இருக்கும் போது, ஸோ நம்ம சொகுசா ஜாலியான்றது எஸ் லைக் நம்ம போலீஸ் அடிக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க, அது எல்லாமே காமனா ஆஸ் பர் இன்ஹியூமன் ஆக்ட்ன்றதுனால அதெல்லாம் நடக்க போறது கிடையாது. பட் வெளில வந்தா உழைக்கணும், கஷ்டப்படணும், நல்லவங்களா வாழணும், எதுக்கு இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம், பேசாம நான் உள்ளவே இருந்துட்டு போறேன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிறைய பேர் பண்றது நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா உள்ள ஒரு கேங்கா சேரும் போது தான் அது சொல்லுவாங்களே வெல் பிளான் அண்ட் எக்ஸிக்யூட்டட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்றது நம்ம நிறைய பார்த்திருப்போம்.
ஓகே.
இப்போ கொலைகள் எல்லாமே நடக்கிறப்போ வெளியே வந்து இந்த ரிவெஞ்ச் பேஸ்ல இது நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். இன்னைக்கு கூண்டாஸ்லாம் சர்வ சாதாரணமாயிடுச்சு நமக்கு.
பிளான் எல்லாம் ஆனா உள்ள உட்காந்து போட்டுருந்துருப்பாங்கல்ல.
ஐயோ கூண்டாசா லைஃப் முடிஞ்சது நமக்கு இங்க யோசிக்கும் போதே அப்படி இருக்கு நமக்கு. பட் அவங்களுக்கு அது இதான் இன்னும் ஏதாவது போடுறதுன்னா போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் பீப்புள் they are doing.
ஆஹா.
ஏன்னா இருக்கவங்க திரும்ப திரும்ப இப்படி ரிப்பீட்டடா பண்ண மாட்டாங்க இல்லையா? ஏன்னா divya பேர்லயும் ஆல்ரெடி வந்துட்டு கம்ப்ளைண்ட்ஸ் ரெஜிஸ்டர் ஆச்சு, அவங்க ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டப்பையும் அவங்க பெருசா சவால்லாம் விட முடிஞ்சது, நம்மளால பார்க்க முடிஞ்சது. சென்னை கமிஷனர் ஆஃபீஸ் வரப்போ போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா, அரெஸ்ட் பண்ணிட்டா என்னோட தொண்டர்கள் எல்லாமே கொந்தளிப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பேசியிருந்தாங்க அந்த இடத்துல.
ம்.
சித்ரா எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான் தட்டு. இன்னொன்னு சொல்ல போனா அவங்களோட ட்ரஸ்ட் மக்கள் பார்வை charitable and education trust registered one கிடையாது. அப்படி தேடினீங்கன்னா
ஓகே. அப்ப தொண்டு நிறுவனமும் ரெஜிஸ்டர்டு கிடையாது.
அந்த மாதிரி ஒரு டீடைல்ஸ் இல்லை. நான் இதை பத்தி ரிசர்ச் பண்ணி போகும்போது பார்த்தா என் லிங்க்டின்ல ஒரு அக்கௌண்ட் இருக்கு, பட் 0 ஃபாலோவர்ஸ் 0 கனெக்ஷன்ஸ், அவ்வளவுதான் அதுல இருக்க ஒரு விஷயம். அதுவும் என்ன அதுக்கப்புறம் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா தகவலா இதெல்லாமே அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன் நம்ம கன்ஃபர்மேஷன் ஆகும். அங்க நியர்பை இது இருக்குல்ல, ட்ரஸ்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு இவங்க என்ன பண்றதுன்னா பணம் கொடுத்து நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிறேன், வீடியோ எடுத்து போட்டுக்கிறேன், குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாமா. ஓ! ஓகே.
ஸோ அது இவங்களா ஓனா இவங்க இதுல வச்சு பண்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் வெளில கொடுத்துருச்சு.
அந்த குழந்தைங்க கூட பாத்தீங்க இவங்க வளர்க்கல, வேற எங்கேயோ போயிட்டு போட்டோஸ் எடுத்து அப்படி போட்டுட்டு இருந்திருக்காங்க.
ஆமா, எனக்கு ஒரே ஒரு விஷயம், நம்ம ஒரு விஷயம் வெளியே வருதுன்னா அதோட உண்மைத்தன்மை பாக்குறதுக்கு நம்ம யாருமே ரெடியா இல்லை.
ஆமா.
என்ன ப்ரொஜெக்ஷன் வருதோ அதை சிம்பிளி பேர் ஐஸ்ல பார்த்துட்டு தான் நம்ம அதை முடிவு பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இது ஏன் நடந்தது, எதனால நடந்தது, இதுக்கு பிஹைண்ட் இது என்ன இருக்கு, இல்ல ஏதாவது அந்த இடத்துல பாயிண்ட்ஸ் இருக்கா, இதெல்லாம் நம்ம யாருமே கன்சிடர் பண்றது இல்லை. அப்படி கன்சிடர் பண்ணாதான் இங்க என்ன சொல்றது, திருடு ஒரு விஷயத்த பண்றவங்களோ இல்ல ஏமாத்துறவங்களோ இல்லாம போயிடுவாங்களே. இந்த பாயிண்ட்டை தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க எல்லாருமே. என்ன சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்க.
நம்ப போறாங்க.
ஞாபகம் மறதி ஒரு பெரிய வியாதி அப்படிங்கிற மாதிரி தான்.
அதுதான் ஒரு நிமிஷம் வீடியோ போடுறாங்க அப்படின்னா அதுல உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு ஆராய்ச்சி பண்றதுக்கெல்லாம் நமக்கு நேரமே கிடையவே கிடையாது.
ஜட்ஜ்மெண்டல் தானே இன்னைக்கு எல்லாருமே. இந்த இடத்துல ஒரு வீடியோ என்ன கண்ணுக்கு தெரியுதோ அதை பார்த்துட்டு அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்டலுக்கு வர்றது மட்டும் தான் அவங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகும்.
ஆமா.
இன்னொன்னு அவங்க எப்படி எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் ஃபிக்ஸ் ஆகும். ஏன்னா நீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், ஒரு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை இருக்கிறத இருக்கபடி புரிஞ்சுக்கிறது ஒண்ணு, அவங்க மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாத்தி புரிஞ்சுக்கிறது ஒண்ணு.
ஆமா. ம், ம், ம்.
So that is how it works இல்லை அந்த இடத்துல போகும்போது.
புரியுது, புரியுது.
ஸோ எப்படிங்கிறது அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு. அந்த இதெல்லாம் வச்சுதான் இந்த மாதிரி ஆட்கள் வந்து இங்க ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க.
As you said, நம்ம கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருக்க வேண்டிய சூழல்ல தான் இருக்கும்.
நான் அப்ப சொன்ன டாக் தான், change should start from within, அந்த கான்செப்ட் தான்.
அதுதான், அதேதான். இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.